வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய ராசி பலன்கள், மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
வணக்கங்க. மீன ராசியா நீங்கள்? புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த மீனராசிக்காரர்கள் அழகிய தோற்றங்களுடன் இருப்பார்கள். தான் செய்த காரியங்கள், செய்யப்போகும் காரியங்கள் எதையும் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். எவரிடமும் மனம் விட்டு பழக மாட்டார்கள். பயந்த சுபாவங்களுடனே இருப்பாங்க. பிறர் மீது பாசம், அன்பு உள்ளவர்களாகவே இருப்பார்கள். பழகுவதற்கு இனிமையான குணம் அமைய பெற்றவர்கள். உலகிலுள்ள அத்தனை சாஸ்திரங்களையும் அறிந்து கொள்ள ஆவல் நிரம்பியவர்கள். வாசனை திரவியங்களிலும் ஆடை ஆபரணங்களிலும் பிரியம் இருக்கும். இரக்க உணர்வு, பணிவு, ஊக்கம், திட நம்பிக்கை, புரிந்து கொள்ளும் ஆற்றல், இசை, கவிதை மீது மோகம், ஆன்மீகம், மத நம்பிக்கையில் உயரிய ஈடுபாடு இவையாவும் இவர்களிடமே இருக்கும் பிறவி குணம் என்று கூறலாம். மீனராசியில் பிறந்தவர்கள் முன் ஜாக்கிரதையுடன் கூடியவர்களாக இருப்பாங்க. பிறருடைய உதவிகளினாலேயே தங்களது வாழ்க்கையை நடத்துவார்கள். குழந்தை பருவத்தில் மந்தமாக காணப்பட்டாலும் தன் வாழ்வின் மத்தியில் பெரிய வளர்ச்சியுடன் காணப்படுவார்கள். அலுவலக நேரங்களில் கர்மமே கண்ணாக இருப்பார்கள். புது புது யோசனைகள், எண்ணங்கள் தோன்றினாலும் அதனை வெளிப்படுத்தாமல் சாதனைகள் மூலமாக பிறருக்கு உணர்த்த நினைப்பவர்கள். மொத்தத்தில் மீனராசினர் அமைதியான புரட்சியாளர்கள். மீனராசியின் பின்னடைவு குணங்கள்: குழப்பமடைதல், அடிக்கடி தேவையற்ற மனமாற்றம், ஒரு முடிவுக்கு வர இயலாத தாமத குணம் போன்றவை காணப்படும். பெண்களுக்கு இப்படிப்பட்ட குணங்கள் இருந்தாலும் லட்சுமி கடாட்சத்தால் நிலைமைக்கு ஏற்ப நல்லவையே நடக்கும். எப்போதும் இரு பாதங்களை சுத்தமாக வைத்து கொண்டால் தீமைகள் வந்தடையாது. சனி குரு அருள் கிடைக்கும். மீனராசினன் யாருக்குடன் கூட்டு சேரலாம்? கடக ராசினர் எல்லா விதமான காரியங்களுக்கும் ஏற்ற துணையாக செயல்படுவார்கள். அரும்பெரும் விஷயங்களையும் நுட்பங்களையும் அறிந்து கொள்ள துலா ராசினர் பொருத்தமானவங்களா இருப்பாங்க. மிதுன ராசியுடன் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் அந்த ராசியினர் சிக்கலில் சிக்க வைக்கும் விதமாக செயல்படுவாங்க. வேலைவாய்ப்பு போன்ற முன்னேற்றமான காரியங்களுக்கு தனுசு ராசினர் துணையாக நாடினால் வெற்றி பெறலாம். கும்ப ராசியிடம் ஒரு விதமான ஈர்ப்பு சக்தி காணப்படும். இவர்களும் பொருத்தமானவர்கள். மீன ராசிக்கான தொழில்கள் அரசியல், சாஸ்திரங்கள், டிசைனிங், மதகுரு, ஓட்டுநர்கள், கடல் சார்ந்த துறைகள், நடிப்பு, ஜோதிடம், விளையாட்டு, எழுத்து, மருத்துவம், இசை, விவசாயம், பத்திரிகை, தோட்டக்கலை இவையாவும் இவங்களுக்கு பொருத்தமான தொழில்கள். மீன ராசினரின் மன வாழ்க்கை. இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை அழகாகவும் நற்குணம் வாய்ந்தவராகவும் பணத்தில் நாட்டமுடையவராகவும் தைரியசாலியாகவும் வாழ்க்கையில் ஏற்படும் சிரமங்களை எல்லாம் எதிர்த்து சமாளிப்பவராகவும் இருப்பார். கன்னியில் குரு வேறொரு வலுவான சுபகிரகத்துடன் காணப்பட்டால் வாலிபத்தில் திருமணம் நடக்கும். குருவும் சுக்கிரனும் சேர்ந்து மீனத்தில் இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்தாலும் துலாத்தில் இருந்தாலும் வாலிபத்தில் திருமணம். குரு இருக்கும் இடத்திற்கு அருகில் புதன் இருந்தால் வாலிபத்தில் திருமணம் ஆகிவிடும்.
திருமணம் காலதாமதமாகினால் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வியாழக்கிழமை தோறும் விடியற்காலையில் அம்பாளை மனதிற்குள் நினைத்து பஞ்சமுகி விளக்கேற்றி கிழக்கு பக்கமாக அமர்ந்து குலதெய்வத்தையும் சுமமாங்கல்யாக உயிர் பிரிந்தோரை நினைத்து 30 நிமிடம் பிரார்த்தனை செய்தால் நற்பலன்கள் கிடைக்கும். காரியம் கைகூடுங்க. இந்த பதிவில் மீனராசின குணாதிசயங்களை பார்த்தோம். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு தங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.